வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் எனும் தலைப்பை சுவாரஸ்யமாக மாணவர்களுக்கு வழங்கும் நோக்கில் நான் தற்பொழுது ஒரு சிறு முயற்சியில் ஈடுபட்டுள்ளேன். அதாவது எம்மை சூழ உள்ள பிராணிகள் பற்றியும் அவற்றின் நடத்தைகள் பற்றியும் கற்பிப்பது போல் அல்லாது அவை பற்றிய உண்மை நிலைப்பாடுகளை மாணவர் விளங்கி கற்கும் விளங்கி கேட்டு அறிவு பெறும் வகையில் காணொளிகள் வெளியிடலாம் என்று தீர்மானித்து காணொளிகள் தயார் செய்து வெளியிட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த காணொளிகள் கற்பதற்கு சுவாரஸ்யமாக கேட்டு அறிவை பெற உகந்ததாக இருப்பதனால் நானும் அதில் ஓரளவு திருப்தி அடைகின்றேன். கடந்த சில தினங்களுக்கு முன்பு நான் யானையை பற்றி காணொளி வெளியிட்டிருந்தேன். அந்த காணொளியிலே நான் சில தகவல்கள் கூறியிருந்தேன். யானை வந்து காட்டில் வாழ விரும்புகின்ற ஒரு ஜீவராசி, முலையூட்டி. அது மனிதரால் பலோற்காரமாக பிடிக்கப்பட்டு, அதாவது நிலத்தில் குழி தோண்டி அந்த குழியிலே யானையை விழ வைத்து ஐந்து தினங்களுக்கு அந்த யானைக்கு ஐந்து ஆறு தினங்களுக்கு உணவு கொடுக்காமல், உணவு தண்ணி கொடுக்காமல் அதனை வாட்டி வதக்கி பின்பு இந்த யானையை உள்ளுக்கு இருக்கிற போதே சித்திரவதை செய்பவரை இன்னொருவர் வந்து அந்த அவரை தண்டிப்பது போல நாடகம் நடித்து அவர் அந்த யானையின் பாகனாக அங்குசத்தோடு அந்த யானையை குத்தி குத்தி பயமுறுத்தி அதை கொண்டு வேலை வாங்குவது இயல்பு, அதை காட்சி பொருளாக. இந்த வகையில் யானையை பற்றி நாங்கள் பார்த்த இடத்துல யானை காட்டில் வாழ விரும்புகின்ற ஒரு ஜீவராசி, முலையூட்டி. அது மக்களை அண்டி பிழைப்பது அல்ல. மக்கள்தான் அந்த யானையை அதன் தோற்றத்தை வைத்து தங்களுக்கு ஏதோ பயன்பெறுவதற்காக அதனை பயன்படுத்துகிறார்கள் என்பது வருந்தத்தக்க ஒரு உண்மையை உண்மையாகும். இந்த வகையில் யானையை பற்றிய உண்மையான கருத்துக்கள், யானை மனிதருக்கு துரோகி, அதாவது தன்னை வளர்ப்பவனையே அடித்து கொள்ளக்கூடியது. நாய் தன்னை வளர்ப்பவன் மீது மிகுந்த விசுவாசம் இருக்கக்கூடியது.
அதற்கு இரு சம்பவங்களை நான் இங்கே குறிப்பிடலாம். அதற்கு முதல் யானையை பற்றி நாங்கள் கற்றறிந்த கேள்விப்பட்ட விடயங்களில், யானை தன்னுடைய ஒரு குட்டி அல்லது தன்னுடைய ஒரு இன யானை ஏதாவது ஒரு விபத்திலேயோ ஒரு சிக்கல்லையோ அல்லது ஆபத்திலேயோ ஏற்பட்டால் அதனை தனியாக விட்டு ஓடக்கூடிய ஒரு முறை ஜீவராசி அல்ல. அந்த ஆபத்தில் கூட இருந்து மனிதர் கூடி ஒரு ஆபத்து வந்துவிட்டால் சில வேளை ஓடி விடுவார்கள். ஆனால் யானை அப்படி இல்லை. யானை அந்த மிருகத்தோடு இருந்து அந்த மிருகத்தை காப்பாற்றுவதற்கு முழு முயற்சி செய்யும். அது மட்டுமல்ல, தன்னுடைய தன்னை சார்ந்த யானை கூட்டமாவது இறந்து விட்டால் அதை சுற்றி இருந்து அதை அடக்கம் செய்வதில் கூடி மும்முரமாக இருந்து அதன் இறுதிக்கிரியில் பங்கு பற்றித்தான் அது, அதாவது அதுக்கு உரிய மரியாதை கொடுத்து மனிதனை விட மிக உயர்ந்த நிலையில் யானை அந்த உணர்வு பூர்வமாக உள்ள ஒரு பெரிய விலங்கு ஆகும். இப்போ நான் இந்த யானை நாய் என்பதை பற்றி உங்களுக்கு உதாரணம் கூற வேண்டும் என்று துணிந்திருக்கிறேன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்தியாவில் மாபெரும் பெரும் பணக்காரர் டாடா நிறுவன முதலாளி, அவர் நாய்களை விரும்பி வளர்ப்பாராம் செல்லப்பிராணியாக. அவர் நாயை வளர்த்து கொண்டிருந்தார். இப்போ அவர் அண்மையில் இறந்திருந்தார். அவர் இறந்த பின்பு அந்த நாய் பல நாட்களாக உணவு உண்ணாது அவருடைய படத்தை பார்ப்பதும் அவருடைய படத்தை பார்த்து அதை போய் நக்குவதுமாக தன்னுடைய உண்மையான உணர்வு பூர்வமான நட்பை காட்டியது. இதே போல்தான் யானையும். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், திருச்செந்தூர் முருகன் கோயிலில் யானையை வைத்து பிச்சை எடுப்பது அங்கே பழக்கம். அதாவது யானையை வைத்து வருபவர்களை எல்லாம் ஆசீர்வதிப்பது போல காட்டி அவர்களிடம் பணத்தை வேண்டி உரியவரிடம் ஒப்படைப்பது. அந்த நேரத்திலே அந்த யானைக்கு ஏதோ ஒரு தவறான நடவடிக்கையால் அதற்கு கோபம் வந்து அந்த யானை பாகனை அடித்து கொன்று அவனுடைய உறவினரும் அந்த இடத்திலே அவனை காப்பாற்ற வந்தவரையும் அடித்து கொண்டிருக்கிறது. இரண்டு உயிர்களை கொலை செய்திருக்கின்றது. ஆனால் அந்த யானை அந்த அவர்கள் இருவரையும் கொலை செய்த பின்பு அந்த உணர்வு பூர்வமாக தான் செய்தது தன்னை வளர்த்தவனை என்பது தெரியும். தன்னை மிகவும் பாராட்டி வளர்த்தவன். ஏனென்றால் அவன் அதன் மூலம் உழைப்பு பெற்றபடியால் அதை மிகுந்த கவனிப்பிலே வைத்திருந்திருப்பான், இரைகளை ஒழுங்காக ஊட்டியிருப்பான். அப்போ அந்த நேர ஆத்திரத்திலே அது திடீரென்று அந்த செயலை செய்தாலும் பின்னால் அதற்காக வருந்தி அந்த அவன் செத்ததில் இருந்து தொடர்ச்சியாக மூன்று நான்கு தினங்களுக்கு அது உணவே சாப்பிடவில்லை என்றால் எங்களுக்கு அதன் உணர்வு உணர்ச்சி விளங்குகின்றது. ஏனென்றால் யானை என்பது சாப்பாட்டு ராமன் என நான் முன் காணொலியில் உங்களுக்கு பதிவேற்றம் செய்திருந்தேன். ஏனென்றால் யானை ஒரு நாளில் பதினாறு மணி நேரம் உணவு உண்பதிலேயே கழிக்கும். அது நிறைய சாப்பிடும். ஆனால் சாப்பிடுகின்ற அனைத்து உணவும் பூரணமாக சமிபாடு அடைவதில்லை. அதில் நாற்பது வீதம்தான் சமிபாடு அடையும். அது கழிக்கின்ற லத்தியில் அறுபது வீதம் உணவு, அதாவது உயிர்ப்புள்ள உணவாக இருக்கும். அதால் தான் அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் எல்லாம் மீண்டும் புதிய மரங்களாக உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி யானை அதிக தீனியை விரும்புகின்ற ஒரு சாப்பாட்டு பிரியனாக இருந்தும் தான் தன்னுடைய பாகனை கொன்றுவிட்டேன் என்ற மன வருத்தத்தால் அவன் மூன்று நாட்களுக்கு மேல் உணவு உண்ணாமல் இருக்கின்றது என்பதை கேள்விப்படும் போது நாங்கள் எங்களை விட, மனிதரை விட மற்ற ஜீவராசிகளை பற்றி அறிந்து அவை பற்றிய உண்மையான உணர்வுபூர்வ நிகழ்வுகளை அறிந்து எங்கள் அறிவை பெருக்கிக் கொள்வோமாக. நான் இந்த காணொலியின் தொடர்ச்சியாக நிறைய, அதாவது போக்குவரத்துக்கள், புகையிரத நிலையங்கள், வங்கிகள், தபாலகங்கள் என்று பல விடயங்களும் அறிவியலாக மாணவர்களுக்கு தர இருக்கின்றேன். இதை உண்மையிலேயே நீங்கள் வரவேற்பதாக இருந்தால் இந்த காணொலிகள் உங்கள் பிள்ளைகளுக்கு தரமைந்து புலமை பரிசு பரீட்சைக்கு கற்பிக்கின்ற ஆசிரியர் என்ற முறையிலே இந்த காணொலிகள் உங்கள் பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு மிகுந்த பயனளிக்கின்றது என நீங்கள் விரும்புகின்ற பட்சத்தில் இதை பலரும் பார்க்கக்கூடியதாக லைக் பண்ணுங்கோ, அத்தோடு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. ஏனென்றால் அப்பொழுதுதான் இந்த சேவை பூரணமாக நிறைவு பெறக்கூடியதாக இருக்கும், தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் லைக் பண்ணுகின்ற பட்சத்தில் தான் மற்றவர்களுக்கும் அது காண்பிக்கப்படும். நீங்கள் ஷேர் பண்ணுற, லைக் பண்ணுற, அதோடு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதை பொறுத்து தான் கூகுள் நிறுவனம் இதன் வளர்ச்சியை கண்டு மேலதிக பலரும் பார்க்கக்கூடியதாக இதனை செய்யும் என்பதை கூறிக்கொண்டு நான் காணொலியை தற்பொழுது நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து நிறைய உங்களுக்கு தருவதற்கு ஆவலோடு காத்திருக்கின்றேன். நன்றி.